இந்த குர்ஆன் விளக்க உரையை கேட்டு படிப்பினை பெற்று allahvin nervaliயில் சிறந்த மனிதராக மற்றும் முழு மனிதர்களுக்கும் ஏனைய அனைத்து உயிரினங்களுக்கும் பயனுள்ள வாழ்க்கையை வாழ்ந்து மரணிக்க இறைவன் உதவி புரிவானாக. ஆமீன்.
வானங்களிலும் பூமியிலும் உள்ள யாவும் அல்லாஹ்வுக்கே உரியவனாகும். உங்கள் உள்ளங்களில் உள்ளவற்றை நீங்கள் வெளிப்படுத்தினாலும் அல்லது மறைத்து வைத்தாலும் எந்த நிலையிலும் அல்லாஹ் உங்களிடம் அவை பற்றி கணக்கு கேட்பான். இப்போ அல்லாஹ் என்ன சொல்கிறான்? இது ஆயத்துல் குர்சிக்கு மேட்ச் ஆகுற மாதிரி ஒரு ஆயத்து இது, சரியா? ஆயத்துல் குர்சி எவ்வளோ கண்ணியமாக, எவ்வளோ வெயிட்டான ஆயத்து. குரானில் எப்பயுமே அந்த சூரா முடியும் போது ரொம்ப ரொம்ப வெயிட்டான ஆயத்து வரும். அந்த சூரா முடியும் போது பயங்கரமான ஒரு மெசேஜோட முடியும். அதே மாதிரி ஸ்டார்ட் ஆகும்போதும் ஓப்பனிங்கும் பிளாக் பஸ்டராக இருக்கும், எண்டிங்கும் வந்து பிளாக் பஸ்டராக இருக்கும். நடுவில் கூட மிக்ஸ்அப் ஆகிருக்கும், கொஞ்சம் ஹிஸ்ட்ரி, கொஞ்சம் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன், கொஞ்சம் அட்வைஸ், அப்படி இப்படி இருக்கும். எண்டிங்லேயும் ஸ்டார்டிங்லேயும் மிகப்பெரிய விஷயங்கள் குரானில் எப்பயுமே இருக்கும். இது கடைசி மூணு வசனம், புரியுதா? இதில் வந்து அல்லாஹ் என்ன சொல்கிறான்? வானங்களிலும் பூமியிலும் உள்ள யாவும் அல்லாவுக்கே ஒரு ஆயத்துல் குர்சின்னு அதான் சொல்கிறானா, எல்லாமே அல்லாவுக்கு தான் சொந்தம்னு சொல்லிட்டு அதே தான் அல்லாஹ் இங்கே ரிப்பீட் பண்ணுறான். உங்கள் உள்ளங்களில் உள்ளவற்றை நீங்கள் வெளிப்படுத்தினாலும் அல்லது மறைத்து வைத்தாலும், உன் மனசில் ஒன்று நினைக்கிற, அதை நீ வாயால் சொன்னாலும் சரி, இல்லை மனசுக்குள்ளேயே நீ வச்சுக்கிட்டாலும் சரி, அல்லாஹ் உங்களிடம் அவை பற்றி கணக்கு கேட்பான். அதை பற்றி நான் விசாரணை செய்வேங்கிறான். இது இது இந்த கணக்கு இப்படி கேட்கும்போது இதில் ஏதாவது பிரச்சனை இருக்கா? தப்பாக நினைக்கிறவனை மாட்டிக்குவான், அப்படி தானே? கரெக்டாக. அதனால நம்ம என்ன பண்ணணும்? தப்பாக நினைக்கவே கூடாது, அப்படி தானே? அப்படி தானே? தப்பாக நினைக்கக்கூடாது. நினைக்காம இருக்க முடியுமா? புரியுதா? கோபம் வருது, அட் வர்ற கோபத்துக்கு இவனை பிடிச்சி தூக்கி போட்டு மிதிக்கணும்னு தோணுது, அடிச்சாதான் பிரச்சனை. அந்த கோபம், அந்த மனசு வருது, கோபம் வருது, ஆனால் அடிக்கலை. ஆனால் அவன் எல்லாம் என்னங்கிறான், அடிக்கணும்னு நினைச்சாலே நான் குற்றம் பிடிப்பேங்கிறான். இப்போ என்ன ஆகும்? எத்தனை பேர் தேருவோம் இதில்? புரியுதா? இதுதான் நமக்கும் சஹாபாக்களுக்கும் இருக்கிற வித்தியாசம். இந்த ஆயத்தை இறங்கின உடனே சஹாபாக்கள் அழுதுகிட்டே ரசூல்லாவுக்கு போனாங்க. அல்லாஹ்வுடைய தூதரே, யாருமே நாங்கள் சொர்க்கத்துக்கு போக முடியாது. இந்த ஆயத்து என்ன சொல்லுது? மனசுல நீ வச்சுக்கிட்டாலும் சரி, அதை செயலில் கொண்டாந்து நீ காமிச்சேனாலும் சரி, எவனோ ஒருத்தன் ஒரு ஒரு நகையை ஒருத்தி போட்டு வரா, ஆஹா இவெல்லாம் நகையை போட்டிருக்கா, இப்போ தீய எண்ணம், அதை நீ மூஞ்சில சொல்லலை, நீ கெட்ட கேடு உனக்கு ஒரு நகை ஒரு கேடா அப்படின்னு சொன்னீன்னா இன்னொருத்தவனுடைய மனசை நீ புண்படுத்திட்ட, அது ஒரு குற்றம், அதுக்கு அல்லாஹ் உனக்கு தண்டனை கொடுப்பான். அவளை பார்த்த உடனே இவ கெட்ட கேடுக்கெல்லாம் நகைன்னு நீ மனசுல நினைச்சேன்னா இதுக்கே குற்றம்னா என்ன, எத்தனை மாதிரி நமக்கு தோணும்?
எத்தனை இடத்துல தோணும், எவ்வளோ தோணும். சிலது திருடணுன்னு தோணும், சிலது பிடுங்கி சாப்பிட்டா என்னன்னு தோணும், இவன் நல்லா இருக்கக்கூடாதுன்னு தோணும். இப்போ இந்த எண்ணங்களுக்கெல்லாம் எல்லாம் மார்க் போட்டு வந்தாங்கன்னா ரசூல்லாவை தவிர யாருமே சொர்க்கத்துக்கு போக முடியாது. அவங்களுக்கு தான் கெட்ட எண்ணமே வராது. சஹாபாக்கள் என்ன சொல்கிறாங்க, நாங்கள் அவுட்டுங்கிறாங்க. அழுதுகிட்டே போய் இவ்வளோ வெயிட்டான ஆயத்து எங்களால் தாங்க முடியாது, நீங்கள் இது வரைக்கும் குரானில் சொன்னது எல்லாமே செய்ய முடிஞ்ச விஷயங்களை சொன்னீங்க, இது எங்களால் செய்யவே முடியாது, இதை எப்படி நாங்கள் இந்த ஆயத்துக்கு நாங்கள் எப்படி ஃபாலோ பண்ணுவோம்? நாளையிலேருந்து நீங்கள்லாம் தப்பாக நினைக்காதீங்கங்குது. தப்பாக நினைக்காம எப்படி இருக்கிறது? வந்துருத மைண்டில், அது நம்ம யோசிக்கிற முன்னாடியே வந்துடுது. இப்போ என்ன பண்ணுது? இப்போ நம்ம நம்ம வண்டி ரோட்டில் போனால் கூட என்ன பண்ணுவோம்? நம்மளை நம்ம முன்னாடி ஒருத்தன் புர்ரண்டு இப்படின்னு போனால் என்ன வச்சு ஒரே மிதி விட்டனா நாய் அப்படியே உளுந்துட்டு போய் சாவான்னு. அப்போ செத்த சாகடிச்ச குற்றம். ஏன்னா நினச்சிட்டு இல்லை, எண்ணத்துக்கு தானே கூலியே. அவன் நல்லா இருக்கக்கூடாது நீ நினச்சி சாகடிக்கணும்னு நினச்சல, கையில் சிக்கியிருந்தா நீ பண்ணியிருப்பேன்னு நல்லா எழுதுனா. அப்போ இது சொன்ன உடனே அழுது போய் ரசூலாட்டா போய் சொல்கிறாங்க. இது சஹி முஸ்லீம்ல நூற்றி தொண்ணூத்தொம்பது ஹதீஸ், பெரிய ஹதீஸ், அதை படிச்சு பாருங்க. இது சொன்ன உடனே ரசூல்லா கோவம் வருது. இப்படியெல்லாம் ரியாக்ட் பண்ணக்கூடாது. ரசூல்லா சொல்கிறாங்க, இது கஷ்டம் எனக்கு தெரியும், அதெல்லாம் ஓகே, குரானுக்கெல்லாம் இப்படி எதிர்த்துலாம் பேசக்கூடாது. உங்களால் முடியலைனாலும் சமீனா தானா சொல்லுங்க, செவியுற்றோம் கட்டுப்பட்டோம், ஒழுங்கா அதை சொல்லுங்க. என்ன அல்லாவுக்கு வந்து நீங்கள் அட்வைஸ் பண்ணுறீங்களா? அது அவன் இஷ்டம், அவன் தண்டிக்கணும்னு நினச்சா தண்டிக்கட்டும், மன்னிக்கணும்னு நினச்சா மன்னிக்கட்டும். எதிர்த்து பேசுறது உரிமை கிடையாது. குரான் சொல்லிச்சின்னு புரிஞ்சதா? குரான் சொல்லிச்சான்னு கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு வேணா உரிமை இருக்கு. இதுக்கு என்ன மீனிங்னு வேணா கேட்கலாம். இதுதான் மீனிங்னு புரிஞ்சிருச்சா இது எப்படி ஒர்க் அவுட் ஆகும்னு பேசக்கூடாது. உங்களால் முடிஞ்சாலும் ஒர்க் அவுட் பண்ணணும், முடியலனாலும் ஒர்க் அவுட் பண்ணணும். ரசூலா அப்படி அட்வைஸ் பண்ணுறேன். அப்போ அந்த ஆயத்தில் அல்லாஹ் சொல்கிறான், பின்னர் தான் நாடுபவர்களை அவன் மன்னிப்பான், தான் நாடுபவர்களை தண்டிப்பான். நீங்கள் தப்பாக நினச்சிங்கன்னா நான் விரும்பினவங்களை தண்டிப்பேன், விரும்பினவங்களை மன்னிப்பேன். அல்லாஹ் அனைத்து பொருட்கள் மீதும் பேராற்றலுடையவனாக இருக்கிறான். எல்லாத்தின் மேலே நான் பவர் இருக்கு, நான் என்ன வேணாலும் பண்ணுவேன் அப்படின்னா இது வந்து மிரட்டலான வசனம். இது பவர் இருக்கு, பேச சரி அடிப்பான், என்ன பிரச்சனை, சரி நாளையிலேருந்து எல்லாம் மாத்துறான் ரூல்ஸ், தொழுறவனுக்கெல்லாம் நரகம், உண்மை பேசுகிறவனுக்கெல்லாம் நரகம், இப்போ என்ன பண்ணிடுவேன்? இது அநியாயம், சரி அநியாயம், என்ன பண்ணிடுவேன்? அநியாயம் என்ன வச்சுக்கோ, என்ன பண்ணிடுவேன்? ஒன்றும் பண்ண முடியாது. அப்போ அல்லாஹ் முன்னாடி நீ அடங்கி ஒடுங்கி தான் போயாகணும். அப்போ அல்லாஹ் வந்து இதைத்தான் வந்து இந்த வசனம் பேசுது. இது பேசணுன்னா பயப்படுறேன். அப்போ அல்லாஹ் பொறுத்த வரைக்கும் இன்னொரு விஷயம் புரிஞ்சுக்கணும். நாடியவர்களை மன்னிப்பான், நாடியவர்களை தண்டிப்பான்னு என்ன அர்த்தம்?
அவன் இஷ்டத்துக்கு எல்லாம் பண்ணுவான்னு அர்த்தம் கிடையாது. அவன் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் வச்சிருக்கான். இந்த இந்த மாதிரி நடந்தால் தண்டிப்பேன், இந்த இந்த மாதிரி நடந்தால் மன்னிப்பேன்னு சொல்லிட்டு குரானில் வழிகாட்டுதல்களை கொண்டு வந்திருக்கான். புரியுதா? இதை செஞ்சால் தண்டிப்பேன், இதை செஞ்சால் மன்னிப்பேன். புரியுதா இல்லையா? பொய் பேசுனா தண்டிப்பேன், திருடுனா தண்டிப்பேன், விபச்சாரம் பண்ணால் தண்டிப்பேன், அம்மா அப்பாவை நோவடிச்சா தண்டிப்பேன். இது ரூல்ஸ் வச்சுருக்கான். அப்போ இதையும் சேர்த்து தான் புரிஞ்சுக்கணும். சும்மா மொட்டையா அல்லாவுக்கு நல்ல மூடு இருந்தால் மன்னிப்பான், நல்ல மூடு இருந்தால் செஞ்சுப்பான் அப்போனா அப்போ குரான் ஹலால் ஹராம்லாம் எவன் எவன் ஃபாலோ பண்ணுறது? அப்போ இதெல்லாம் எதுவுமே ஃபாலோ பண்ண தேவையில்லையா? அவன் இஷ்டப்பட்டா த தண்டிப்பான். இது என்ன ஒரு ஒரு கொடுங்கோல் ராஜா மாதிரி அல்லாஹ், அந்த மாதிரி எடுத்துக்க கூடாது. இன்னைக்கு நம்ம முஸ்லீம் எப்படி நினைக்கிறோம், அல்லாஹ் நல்ல மூடு, அல்லாஹ் மட்டும் தாஜா பண்ணிட்டோம்னா அல்லாஹ் வந்து என்ன பண்ணிடுவான், சொர்க்கத்தை தூக்கி கொடுத்துரும். இப்படி தான் நினச்சிக்கிறோம். அல்லாஹ் சொன்ன கடமைகள்லாம் விட்டுட்டு அல்லாஹ் வந்து கூல் பண்ணுற வேலையை பார்க்குறோம். அல்லாஹ் அதுக்கெல்லாம் மயங்க மாட்டான். குரான் படி ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் போட்டான். தொழுகைக்கு அஞ்சு மார்க்கு, நோம்புக்கு அஞ்சு மார்க்கு அப்படின்ட்டு அந்த மார்க் படி இருந்தால் நீ ஜெயிப்ப. புரியுதா? இதுதான் அல்லாஹ் வந்து இந்த இடத்துல சொல்கிறேன். இந்த இடத்துல அல்லாஹ் நான் விரும்புகிறவங்கள தண்டிப்பேன், விரும்புகிறவங்கள மன்னிப்பேங்கிறதுக்கு மீனிங் என்ன அப்படின்னா, நான் தான் முடிவு பண்ணுவேன் தவிர வேற யாரும் முடிவு பண்ண மாட்டாங்கங்கிறது தான் அல்லாஹ் இங்கே சொல்கிறான். புரியுதா? இங்கே மற்றவங்க என்ன நினச்சிருந்தாங்க, ரசூலா நினச்சாங்கன்னா மன்னிக்கு மன்னிப்பு வாங்கி கொடுத்துருவாங்க, இந்த அவுலியா நினச்சாருன்னா நான் மன்னிப்பு வாங்கி கொடுத்துருவேன். அது இல்லை, பவர் ஃபுல் அண்ட் ஃபுல் என்கிட்ட தான் இருக்குங்கிறான். இப்போ இந்த ஆயத்து முடிஞ்சதுக்கப்புறம் இந்த சஹாபாக்கள் அழுதாங்கல்ல, அந்த அழுததுக்கப்புறம் இந்த ரெண்டு வசனம் அடுத்தது எண்பத்தஞ்சு எண்பத்தாறு இந்த ரெண்டு ஆயத்து தான் இறங்குது. இந்த ரெண்டு ஆயத்து சரியா ஞாபகம் இல்லை, ஒரு மலக்கு அல்ல ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாமா அல்ல யாருன்னு தெரியல, ஒரு மலக்கு வந்து கொண்டு வராங்க. ஏழாவது வானத்திலிருந்து இந்த ஆயத்து இறங்குது. இறங்கும் போது சொல்கிறாங்க, இது வரைக்கும் பூமிக்கு இவ்வளோ சிறப்பு வாய்ந்த ஒரு வசனம் இறங்குனதே கிடையாது. ஏன்னா இதில் டிஸ்கவுண்ட் வருது. இப்போ ஏற்கனவே அல்லாஹ் ஒரு கடினமான ஒரு சட்டத்தை போட்டானா மனசில் நினைச்சாலே காலின்ட்டு அதுக்கு வந்து ஆஃபர் வந்து அல்லாஹ் இறக்குறான், மன்னிச்சு போ அப்படின்னு சொல்லிட்டு சஹாபாக்கள் அழுதனால. இந்த தூதர் தம் இறைவனிடமிருந்து தமக்கு அருளப்பட்டதின் மீது நம்பிக்கை கொண்டுள்ளார். ஃபர்ஸ்ட் அல்லாஹ் என்ன சொல்றான், ரசூல்லாவை பார்த்து சொல்றான், இவர் மூமின், இவருக்கு நான் தான் வஹி இறக்குனேன். ஏன்னா இதையும் கிளியர் பண்ணணும் குரானு. ஏன்னா வந்தது ஜிப்ரீல் தான் ரசூல்லாவுக்கு தெரியணும்ல. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்தது ஜிப்ரீலா இருக்கலாம், ஒரு ஜின்னாவும் இருக்கலாம்ல. அதுதான் இன்னைக்கு உலகத்தில் எல்லாரும் என்ன சொல்கிறாங்க, ரசூல்லாவுக்கு வந்து இறை தூதர்னு நிறைய முஸ்லீம் அல்லாதவர்கள் என்ன சொல்கிறாங்க, வந்ததெல்லாம் மலக்கு கிடையாது, பேய் வந்து சாமி ஆடுவாங்கள்ல கோயிலெலாம், அது மாதிரி வந்துருச்சு, அதில் வந்து அவர் பாட்டுக்கு ஒன்று கிடக்க ஒன்று சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கட்டுக்கதை சொல்கிறாங்க. அப்படி சொன்ன ஒருத்தன் யார், இந்த ச சல்மான் ருஷ்டின்னு ஒருத்தன் முஸ்லீம், அவன் அவன் கூட அந்த மாதிரி சொன்னான். அப்போ அதெல்லாம் முதல்ல அல்லாஹ் சர்டிஃபிகேட் கொடுக்குறான், இது நான் இறக்கி வைத்தது, என் தூதரிடம் நான் இறக்கி வைத்தது, அவரை ஏற்றுக்கொண்டவர்களும் அந்த வழிகாட்டுதலின் மீது நம்பிக்கை கொண்டுள்ளனர்.
முதல்ல ஈமான் கொண்டது நபி, நபிக்கு அப்புறம் நபி மேல ஈமான் கொண்டவங்க இந்த சஹாபாக்கள். இவர்கள் அனைவரும் அல்லாவையும் அவனுடைய வானவர்களையும் அவனுடைய வேதங்களையும் மற்றும் அவனுடைய தூதர்களையும் நம்புகின்றனர். அப்போ குரானில் ஸ்டார்டிங்லேயும் இது வந்துச்சா? வேதத்தை நம்பணும், வானவர்களை நம்பணும், இதெல்லாம் வந்துச்சா? அந்த ஈமானு அந்த ஸ்டார்டிங் பேசிச்சா? அப்போ கட எண்டிங்கும் ஈமானை பற்றி அல்லாஹ் பேசுகிறான். மேலும் அல்லாஹ்வுடைய தூதர்கள் எவருக்கிடையிலும் நாங்கள் வேற்றுமை பாராட்டுவதில்லை என்றும். அப்போ அல்லாஹ்வுடைய ரசூல்ல வேற்றுமை காட்டக்கூடாது. இந்த ரசூல் சொன்னால் கேட்போம், இந்த ரசூல் சொன்னால் கேட்க மாட்டோம். ஈசா நபி சொன்னால் கேட்போம், மூசா நபி சொன்னால் கேட்க மாட்டோம். இப்படிலாம் சொல்லக்கூடாது. நமக்கு பொறுத்த வரைக்கும் என்ன, நமக்கும் இது ரொம்ப முக்கியம். ஏன் இன்னும் கொஞ்ச நாளில் ஈசா நபி என்ட்ரி கொடுக்க போகிறாங்க. அப்போ நாம் என்ன பண்ணோம், நாமெல்லாம் ரசூல்லாவுடைய உம்மத்து, உங்கள் பேச்செல்லாம் கேட்கணும்னு அவசியம் கிடையாது, போய்கிட்டே இருங்கன்னு சொல்லக்கூடாது. அப்போ ஈசா நபி எப்படி சொல்கிறாங்களோ அப்படி தான் நம்ம வாழணும். அவங்க வானா வரணும், போனா போகணும். ரசூல்லாவுக்கு எவ்வளோ மரியாதை கொடுத்தோமோ அவ்வளோ மரியாதை அவருக்கு கொடுக்கணும். புரியுதா? ஏன்னா ஒர்க்கர் யாருடைய ஒர்க்கர்? அவர் அல்லாவுடைய ஸ்டாஃப். இவர் யார்? அல்லாவுடைய ஸ்டாஃப். அல்லாவை பொறுத்த வரைக்கும் இவங்க எல்லாரும் சமம் தான். நமக்கு பொறுத்த வரைக்கும் என்ன, இவர் மேலே ரொம்ப முகப்பத்து இருக்கும். ஈசா நபி யாராவது திட்டினா கூட நமக்கு அவ்வளோ பெருசாக இன்னைக்கு கோபம் வர்றதில்லை. நாத்தியர்கள் ஈசா நபியை திட்டுறாங்க, பைபிளை எரிக்கிறாங்க, நமக்கு பெருசாக ரியாக்ட் பண்ணுறோம். ஆனால் ரசூல்லாவை திட்டினா நம்மளால் தாங்க முடியாது. ஆனால் ஆக்சுவலாக எப்படி இருக்கக்கூடாது, நமக்கு இப்படி இருக்கக்கூடாது, சமமாக இருக்கணும். ஈசா நபியையும் ரசூல்லாவையும் சமமாக நாம் நினைக்கணும். அப்போது இதை வந்து அல்லாஹ் சொல்கிறான், எங்கள் இறைவனே நாங்கள் செவியுற்றோம் அடிபணிந்தோம். எங்கள் இறைவனே நாங்கள் உன்னுடைய மண் உன்னுடைய மன்னிப்பை கோருகிறோம், உன்னிடமே நாங்கள் திரும்பி வர வேண்டியதிருக்கிறது என்றும் கூறுகின்றனர். நல்லவங்க என்ன சொல்லுவாங்க தெரியுமா அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான். எதுக்கு அந்த முன்னாடி இருந்த ஆயத்துக்கு என்ன சொன்னாங்க? முடியாதல்லா, இவ்வளோ கஷ்டமா இருக்கல்லா, இப்படிலாம் பேசக்கூடாது. எங்கள் இறைவனே யாழ்லா சொல்லு, நாங்கள் செவியுற்றோம், யாழ்லா நாங்கள் கேட்டோம், இப்போதான் ஒரு ரசூல் அந்த ஆயத்தை சொன்னார், அடிபணிந்தோம், நாளையிலேருந்து தப்பாக நினைக்காம இருக்கிறோம், முயற்சி பண்ணுறோம், இப்படி சொல்லுங்க. அல்லாஹ் சொல்கிறான், எங்கள் இறைவனே நாங்கள் உன்னுடைய மன்னிப்பை கோருகிறோம். ஏன் முடியலன்னா என்ன, மன்னிப்பு கேளுங்கப்பா, நானா மன்னிக்காமல விட்டுருவேன். முடியாதுன்னா உங்களை அப்படி ஸ்ட்ரிக்டாக பிடிச்சிட போகிறேன்னா மன்னிப்பு கேட்டு சொர்க்கத்தை வாங்கிட்டு போங்க. அது என்ன இது இது முடியாது அது முடியாதுன்னு பேசுறீங்க, இந்த மாதிரிலாம் பேசாதீங்க. கற்றுக் கொடுக்குறான், எப்படி என்கிட்ட பேசணும் அப்படின்ட்டு கற்றுக் கொடுக்குறான். அதுதான் ரசூலா ஸ்பாட்லேயே சொல்லிட்டாங்களா, இது ஆயத்தில் வருது பின்னாடி. அப்போ அழுதுட்டே சஹாபாக்கள் சொல்லும்போது ரசூல்லா மூஞ்சிலே என்ன சொல்கிறாங்க, இப்படிலாம் பேசக்கூடாது, இப்படி தான் பேசணும்னாங்களா. இதுதான் ரசூலுக்கும் நமக்கும் இருக்கிற டிஃப்ரெண்ட். அவருக்கு தோணுனதே அல்லாஹ் சொன்னது தானே தோணுச்சு. மனசுல தப்பா நினைக்காம வாழுங்கன்னு அல்லாஹ் சொல்றான். ரசூல்லாட்ட புகார் போகுது, இப்படி அல்லாஹ் சொல்றானே எப்படி முடியும்ட்டு. அப்போ ரசூல்லா என்ன பண்ணும், நீங்கெல்லாம் சொல்றது கரெக்டு தான், கொஞ்சம் கஷ்டம்தான், இருங்க ஜிப்ரீல் நாளைக்கு வரட்டும், நான் கொஞ்சம் அல்லாட்ட பேசி பார்க்குறேன், இல்லை நான் அல்லாட்ட துவா செய்கிறேன், இப்படி ஏதாவது பேசினாரா? நீங்கள் பண்ணது தான் தப்பு. அல்லாஹ் சொன்னால் கேட்டுட்டு தான் இருக்கணும், அது முடியுதோ முடியலையோ. இப்படி தான் ரசூல்லாவுக்கு சொன்னாங்க. ஆனால் அல்லாஹ் குரான்லேயும் அதான் சொல்கிறான், செவியுற்றோம் கட்டுப்பட்டோம் தான் சொல்லணும். இதுதான் அல்லாஹ் பனி இஸ்ராயல்களுக்கு சொன்னான்ல, செவியுற்றோம் மாறு செய்தோம்னு இருக்காதீங்கன்ட்டு. இப்போ இங்கே டெஸ்ட் வைக்கும்போது இவங்க ஃபெயில் ஆகுறாங்களே, இவ்வளோ தான் நான் சொன்னேன். பனி இஸ்ராயல்கள் வந்து சொன்னது ஒன்று செஞ்சு நடந்தது ஒன்றுன்னு இருக்குல்ல. இப்போ நான் சொன்ன ஒன்று முடியாதுன்றீங்க, ஏன் முடியாதுன்னு சொல்கிறீங்க? முடியாதுன்னு சொல்லக்கூடாதுன்னு தானே வாக்குறுதி வாங்கியிருக்கேன். முடியாது, தப்பாக நினைக்காம இருக்குன்னா முடியாதுங்கிறீங்க. இல்லை, ஆனால் உண்மைன்னா நம்ம தகுதி அது கிடையாது தான். ஆனால் சொல்கிறான் அல்லாஹ் செஞ்சுதான் ஆகணும். அப்போ உன்னிடமே நாங்கள் திரும்பி வர வேண்டியது இருக்கு. ஏன் ஏன் என்கிட்ட எதிர்த்து முடியாதுன்னு சொல்லிட்டு எங்கடா போக போறீங்கிறான். என்கிட்ட முடியாதுன்னு சொல்லிட்டு எங்கே போயிடுவீங்க? என்கிட்ட தானே வரணும். முடிய முடியும்னாலும் என்கிட்ட தான் வரணும், முடியாதுனாலும் என்கிட்ட தான். அப்போ எதுக்கு உங்களுக்கு வீராப்பு? ஆனால் வாயில் வந்து இந்த டைலாக் கொண்டு வாங்க, அந்த டைலாக் கொண்டு வராதீங்கன்னு மனுஷங்களை அல்லாஹ் என்ன சொல்கிறான், சரி பண்ண சொல்கிறான். அல்லாஹ் எந்த மனிதரையும் அடுத்து அல்லாஹ் சொல்கிறான், அவரது சக்திக்கு அதிகமாக சிரமப்படுத்துவதில்லை. இதுதான் அல்லாஹ் அந்த அந்த ஆயத்தை ரிலீஸ் பண்ணி விடுறான். உடுப்பா இன்னிலிருந்து அது வந்து ஆஃப், எந்த ஆத்மாவையும் சக்திக்கு மீறி சிரமப்படுத்த மாட்டேன். அவர் சம்பாதித்த நன்மையின் பலன் அவருக்கே, அவர் சம்பாதித்த தீமையின் விளைவும் அவருக்கே. அப்போ இந்த இடத்துல அல்லாஹ் என்ன சொல்லிட்டான், சக்திக்கு மீறி சிரமப்படுத்துவதில்லை. அப்போ இது என்னது, சக்திக்கு மீறின விஷயம், எது மனசுல வராது. அப்போ அடுத்தது என்ன சலுகை வந்துருச்சு, நீ தப்பா வாயில சொல்லிட்டா உனக்கு குற்றம், செஞ்சிட்டா உனக்கு குற்றம். மனசுல அது ஓடுது, மைண்டு வருது போகுது, டெலிட் ஆகுது, வருது போகுது, இது கணக்கு கிடையாது. இது கூப்பிட்டு ஏன் அன்னைக்கு இருபத்தஞ்சாம் தேதி நீ தப்பா நினைச்ச அப்படின்லாம் அல்லாஹ் கேட்க மாட்டான். சரியா? அப்போ இது ஒரு விஷயம். அப்போ இதுல இன்னொரு மேட்டரும் புரிஞ்சுக்கணும். என்னது, சக்திக்கு மீறி எதுவும் இல்லைன்னு இருக்குல்ல. இதில் இதை வச்சுட்டு என்ன பண்ணுறது, என்ன பண்ணுறது, தொழுகிறான் தான் நினைக்கிறேன், காலையில் எந்திரிக்க முடியறதே இல்லை. அல்லாஹ் அவங்க என்ன பண்ணுறான், சக்திக்கு மீறி எதுவும் நினைக்கிறது இல்லை. எப்படி இப்படி என்னங்க பண்ணுறது, வட்டிக்கு வாங்கக்கூடாதுன்னு தான் நினைக்கிறேன், என்ன பண்ணுறது, சக்தி இல்லை, வாங்க வேண்டியதாக தேவைப்படுச்சு. அவன் பணக்காரன் இருக்கான், அவன்லாம் சக்தி இருக்குது, அதனால் அவன் வந்து வட்டிக்கு வாங்காமல் வாழ்கிறாங்க. என்ன பண்ணுறது, நம்ம சூழ்நிலை அப்படியே இருக்குது அப்படி. இதெல்லாம் டாவு, ஷரியத்தில் இல்லை. இது வந்து இந்த விஷயத்துக்கு மட்டும்தான் சொல்லப்பட்டது. எது நம்மளால் கண்ட்ரோலே பண்ண முடியாத விஷயம். ஆசைப்படாத, பணத்து மேலே ஆசை வருது, இப்போ என்ன பண்ணு, ஆசைப்படாதேன்னா பட்டுட்டேன். இப்போ சக்திக்கு மீறின விஷயம், அதுக்கு மேலே என்ன பண்ணக்கூடாது, அதுக்கு தான் வந்து அல்லாஹ் வந்து குற்றம் பிடிக்க மாட்டாங்கன்னு எடுத்துக்கணும். இதில் பொறுத்த வரைக்கும் இதில் இன்னொரு கூடுதல் விஷயமும் இருக்கணும். என்ன பெரிய பெரிய பொறுப்பெல்லாம் நமக்கு சுமத்தி இருக்கான். என்ன, இந்த உலகத்தில் தீமையை ஒழிக்கணுன்ட்டு. இப்போ இந்த நம்மளால் ஒழிக்க முடியல, இப்பெல்லாம் கூப்பிட்டு நீ இருக்கும்போது இவ்வளோ தீமை நடந்துச்சுன்னு நம்மளை போட்ட சாவடிச்சிருவானா? பார்ப்பான், இவனுக்கு எவ்வளோ சக்தி இருந்துச்சு, இவன் எவ்வளோ இடத்துல இருந்தான், இவனால் என்ன பண்ணி இருந்திருக்க முடியும், குறைஞ்சபட்சம் இந்த தப்பை தப்புன்னு பேசியிருக்க முடியும்.
புரியுதா? அதையாவது நீ செஞ்சியா? இது பார்ப்பான். சரி நீ போயிரு அப்படிம்பான். பெரிய சக்தி இருக்க இருக்க அந்தந்த இடத்துல இருக்கிறவங்க அந்தந்த பொறுப்பை கரெக்டாக நிறைவேற்றணும். அல்லாஹ் எந்த மனிதரை மனிதரையும் அவருக்கு அவரது சக்திக்கு அதிகமாக சிரமப்படுத்துவதில்லை. நம்பிக்கை கொண்டவர்களே, நீங்கள் இவ்வாறு இறைஞ்சுங்கள், எங்ககிட்ட துவா கேளுங்க. எங்கள் இறைவனே, நாங்கள் மறந்து போயிருந்தாலும் தவறு இழைத்திருந்தாலும் நீ எங்களை குற்றம் பிடிக்காதே. இப்படி துவா கேளு. மறந்து நாங்கள் ஏதாவது தப்பு பண்ணாலோ அல்லது வேணும்னே செஞ்சிட்டாலோ எங்களை மன்னிச்சிரு. இதுதான் அல்லாஹ் கற்றுக் கொடுக்க சொல்கிறேன் இந்த துவா. அவனே கற்றுக் கொடுக்க சொன்னதுக்கப்புறம் இதை வந்து அல்லாஹ் கண்டிப்பாக ஏற்றுக்குவான். இதுதான் ரசூலாம் என்ன பண்ணுறாங்க, இந்த கடைசி ரெண்டு ஆயத்து இருக்குல்ல, இரநூத்தி எண்பத்தி அஞ்சு இரநூத்தி எண்பத்தி ஆறு, இது வந்து தூங்கும்போது இது வந்து டெய்லி வந்து படுத்துட்டு படுக்கும்போது என்ன பண்ணும், இந்த ஆயத்தை ஓதி படுத்துட்டு தூங்கணும். அப்படியே செத்தாலும் என்ன நடக்கும், ஏன்னா கடைசியாக தௌபா செஞ்சுட்டுல செத்து இருக்கும், அதில் என்ன ஆயிரும், அதுவே பாவம் மன்னிப்பாக அமைஞ்சு அது நாம் சொர்க்கத்துக்கு கொண்டு போயிடும். சரி, அப்போ இந்த இடத்துல அல்லாஹ் என்ன சொல்கிறான், இந்த மாதிரி கற்றுக் கொடுக்குறான். எங்கள் இறைவனே, மேலும் எங்களுக்கு முன் சென்றோர் மீது நீ பாரத்தை சுமத்தியது போல் எங்கள் மீதும் பாரத்தை சுமத்தி விடாதே. இந்த ஆயத்தெல்லாம் என்ன சொல்றான், எங்கள் இறைவனே எங்களுக்கு முன் சென்றோர் மீது நீ பாரத்தை சுமத்தின. என்ன பாரம் சுமத்தின? தூர்மலையை தூக்கி தலையில போட்டன. ஆ, கஷ்டமான ஷரியத்து கொடுக்கப்பட்டுச்சு. பொறுப்பு அதே அளவுக்கு தான் நம்ம மேலேயும் அந்த பாரம் சுமத்தப்பட்டிருக்கு. அங்கே போய் ஃபிரோனோட மோதுன்னா இன்னைக்கு நம்ம நம்ம ஊர் ஃபிரோனோட நம்மளை மோத சொன்னோம். அந்த பாரம் பொறுத்த வரைக்கும் மாறல. எது மாறிடுச்சுன்னா அல்லாஹ் சம்பந்தப்பட்ட டிபார்ட்மெண்ட் இருக்கு, தொழுகிறது, நோன்பு வைக்கிறது, இந்த மாதிரி ஹலால் ஹராம் விஷயம், இது வந்து அவங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருந்துச்சு. நமக்கு கொஞ்சம் லைட்டாக கொடுத்துருக்கான். ஏன்? நாம செல்ல பிள்ளைங்க அல்லாவுக்கு, அப்படிதானே? அதனால அல்லாஹ் வந்து நம்மளெல்லாம் கொஞ்சி கொலாவனா அவங்களெல்லாம் செருப்படி அடித்தான். ஏன்? ஏன்னா அவங்களுக்கு நபிமார்கள் லைவ்ல இருந்துகிட்டே இருந்தாங்க. மூசா நபியிலிருந்து ஈசா நபி வரைக்கும் நபி இருந்துகிட்டே இருந்தாங்க. அதனால ஷரியத் ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு. நபி முன்னாடி தப்பு நடக்கக்கூடாது, நபி இல்லாத போது தப்பு நடந்தால் பிரச்சனை கம்மி, நபி இருக்கும்போது தப்பு நடக்கும். இப்போ இன்னைக்கு நமக்கு இருக்கிற டிஸ்கவுண்ட் ஆஃபர் என்ன, நபி லைவ்ல இல்லை. நபி இருந்தோம்னா இந்நேரம் நாம அழிக்கப்பட்டிருப்போம். இன்னைக்கு இந்த உம்மத்து இருக்கிற ஸ்டேஜுக்கு பூமிக்கு மேலே கண்டிப்பாக இருக்க மாட்டோம். ஒன்று சொருகி இருப்போம், இல்லைன்னா கடலை பிளந்து உள்ளே விட்டுருப்போம், சுனாமி வச்சு அடிச்சிருப்போம், இல்லைன்னா ஆது சமுதாயம் இடி உளுந்த மாதிரி இடிக்கு உளுந்துருக்கும். இந்த சமுதாயம் இப்படி நாசமாக போயிருக்கும். இது ஏன் அல்லாஹ் வந்து அதனால தான் நபி இல்லாதனால அல்லாஹ் இந்த வார்த்தையை, இந்த துவாவை குரானில் கொண்டு வந்துட்டான். இது நாம கேட்கலன்னு வச்சுக்கோ, குரானில் நம்ம குடித்த சலுகையெல்லாம் கிடைச்சிருக்காது. அதனால இது எவ்வளோ பெரிய கிஃப்ட் இந்த ஆயத்துன்னு பார்த்துக்கோ. அப்போ அவங்களுக்கு ஷரியத்து எவ்வளோ டிஃபிகல்ட்டாக இருந்துச்சு. நம்ம நோன்பு எம் என்னைக்கு வைக்கிறோம், சுபு தொழுகையிலேருந்து மகரிப் வரைக்கும் வைக்கிறோம். அவங்க அப்படி இல்லை, மகரிப்பில் சஹர் இஃப்தார் பண்ணுறாங்களே அதுதான் அவங்களுக்கு சஹரு, அதோட முடிஞ்சிருச்சு.
அவங்க இஃப்தார் பண்ணாங்களா, அதுதான் சஹரு. இஷா தொழுதுட்டாங்கன்னா தொழுகையிலேருந்தே கண்டினியூ, அவ்வளோதான். அப்புறம் அப்புறம் நீ தண்ணி குடிக்கக்கூடாது, அடுத்த நாள் தான் மறுபடியும் நீ இது பண்ணணும். இப்போ அதில் நோம்பில் இன்னொரு விஷயம் நமக்கு என்ன சொல்லணும், நல்லா கெட்ட விஷயம் பேசாமல் இருங்கன்னா அவங்களுக்கு பேசவே கூடாதுன்ட்டான். வியாபாரமும் பேசக்கூடாது. அப்போ ஒரு மாதம் பேசாமல் இருந்தேன், நைட்டு மட்டும்தான் அவங்க பேசுவாங்க, மகரிப் டு இஷா மட்டும்தான் பேசுவாங்க. நாளைக்கு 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 அஞ்சு மணிக்கு வரேன், அவ்வளோதான். இது இப்போவே சொல்லிடணும். காலையில் பேச முடியாது, ஃபோன் பண்ணி எத்தனை மணிக்கு வரேன்னு கேட்க முடியுமா? அப்போ நினச்சி பாரு, வாழ்க்கை எவ்வளோ டிஃபிகல்ட்டாக இருக்கும் அவங்களுக்கு. அது மாதிரி அவங்களுக்கு நிறைய இருந்துச்சு. அதே மாதிரி நமக்கு ஜும்மா தொழுகையில் அந்த ஒரு மணி நேரம் மட்டும்தான் நம்ம வியாபாரம் செய்யக்கூடாது. அவங்களுக்கு சனிக்கிழமை ஃபுல்லாகவே அதில் ஏகப்பட்ட விஷயம் சொல்கிறாங்க. அதெல்லாம் எவ்வளோன்னு டீட்டெயில் எனக்கு தெரியல. பெண்கள் வந்து சமைக்க கூட மாட்டாங்களாம் அன்றைக்கி. பெண்களுக்கு அது வேலை இல்லை, அந்த வேலையும் செய்யக்கூடாதுன்றது. அப்போ வீட்டில் சமையல் கூட என்ன முன்ன முன்னாடியே சமைச்சு வச்சிடணும், இல்லை பழைய சாப்பாடு தான் வச்சுருக்கணும். இது மாதிரி அடுப்பு எரியாது, இது மாதிரியான கணக்கெல்லாம் இருக்குது. அதே மாதிரி நம்ம வந்து யூரின் வந்து குழந்தை ஒன்றுக்கு போயிருச்சு அது இதுன்னு நம்ம என்ன பண்ணுறோம், து துணி வந்து அப்படியே கழுவி விட்டுறோம். அவங்களுக்கு வந்து துணியில் வந்து ஒன்றுக்கு போட்டுச்சுன்னா அது கட் பண்ணி தூக்கி போடணும். ட்ரெஸ்ஸு வாஷ் பண்ணி மறுபடியும் யூஸ் பண்ணக்கூடாது. ஒரு தடவை யூரின் பட்டுருச்சு அப்படின்னா அவ்வளோதான், அது தூக்கி போட்டுடணும். அந்த ட்ரெஸ்ஸே வந்து தூக்கி போடணும். அது அந்த காலத்தில் ட்ரெஸ்ஸு ஃபேக்ட்ரியில் வராது, கையில் தான் செய்யணும். அப்போ எவ்வளோ டிஃபிகல்ட்டுன்னு பார்த்துக்கணும், எவ்வளோ பியூரிட்டி மெயின்டைன் பண்ணணும். அப்போ இதெல்லாம் வறுக்கும்போது இவ்வளோ கஷ்டம் எல்லாம் இருக்கும். அதே மாதிரி கொழுப்பு வந்து அவங்களுக்கு ஹராமாக்கப்பட்டிருந்துச்சு. கொழுப்பு ஃபேட்டு ஃபேட் வந்து சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு யூதர்களுக்கு ஹராமாக்கப்பட்டிருந்துச்சு. அது எவ்வளோ டிஃபிகல்ட்டு. இப்போ கறியிலேருந்து கொழுப்பு தனியாக பிரித்து எடுத்து அதை கொட்டணும். இன்னும் சொல்லப்போனால் அதுதான் போட்டால் தான் டேஸ்ட் வரும். பிரியாணிக்கு, அதுக்கு, குழம்புக்கு, எல்லாத்துக்கும் கொழுப்பு தான் டேஸ்ட் வரும். இப்போ கொழுப்பு சாப்பிடக்கூடாது, இதெல்லாம் அவங்களுக்கு இருந்துச்சு. அப்போ அந்த சலுகையெல்லாம் அந்தெல்லாம் நமக்கு கொடுத்துருந்தாங்கன்னா நாம் அவ்வளோதான். அது அல்லாஹ் கடைசியாக சொல்கிறான், எங்கள் இறைவனே, மேலும் நாங்கள் தாங்க இயலாத பாரத்தை எங்கள் மீது சுமத்தி விடாது. எங்களால் முடியாத அளவுக்கு சுமத்திடாது. நானே வக்கில்லாமல் இருக்கேன், ஏன்னா போய் ஏன்டா இந்த அநியாயம் நடக்குது அந்த அநியாயம் இதெல்லாம் தடுக்கலையான்னு என்கிட்ட கேட்டுறாத, என்னாலே முடியாது, எங்களை பொறுத்தருள்வாயாக, தயவு செஞ்சு எங்களை மன்னிச்சு எங்களை சகிச்சுக்கோ, எங்களுக்கு பூமியில் சொருகிறாத, எங்கள் மேலக்கு ஏதோ ஒரு மலை இறக்கிறாத, எங்களுக்கு மன்னிப்பு வழங்க, கண்டிப்பாக எங்களுக்கு சொர்க்கத்தையும் கொடுத்துரு, எங்கள் மீது கருணை பொழிவாயாக, எப்படியாவது எங்கள் மேலே ரஹமத்து. அதான் சொன்னால, சொர்க்கத்திலேருந்து ஒருத்தன் வெளியே வரான்ல கடைசியாள், என்ன கண்டிஷனில் வெளியே வரான் அவன், நீயே எங்கள் பாதுகாவலனாக இருக்க, தயவு செஞ்சு எங்களை காப்பாற்று. இப்படிப்பட்ட அல்லாவை விட்டுட்டு நம்மளால தர்காவுக்கு போகிறாங்களே, இவங்களை எவ்வளோ முட்டாளுன்னு சொல்கிறது. இந்த தர்காவுக்கு போகிற ஆட்கள் தயவு செஞ்சு அல்லாவை படித்தாங்கன்னா போகிறதுக்கு அவங்களுக்கு மனசே வராது. இவ்வளோ பெரிய இரக்க குணம் இருக்க ஒருத்தன் விட்டுட்டு நம்ம எங்கே போய் போகிறோம்? சத்தியத்தை நிராகரிக்கும் மக்களுக்கு எதிராக வெற்றி கொள்ள எங்களுக்கு உதவி செய்வாயாக. அப்போ இந்த வேலை வந்து நமக்கு என்றைக்குமே இருக்கு. எது? இந்த நிராகரிக்கும் தான் சொன்னல, உலகத்துடைய நிர்வாகம் சத்தியத்தை நிராகரிக்கக்கூடிய ஒரு கூட்டத்திடம் இருக்கும். அந்த கூட்டத்திடமிருந்து நிர்வாகத்தை சத்தியம் சத்தியத்தில் இருக்கிறவங்க என்ன பண்ணணும், எடுத்து அதை நடத்தி அந்த மக்களை நிம்மதியாக வாழ வைக்கணும். இது மிகப்பெரிய ஒரு கடமை. இந்த போர்ஷன் இருக்குல்ல, எது காஃபிர்களுக்கு நிராகரிக்கும் மக்களுக்கு எதிராக வெற்றி கொள்ள எங்களுக்கு உதவி செய்வாங்க. இது தாலூத்துடைய அந்த கூட்டம் கேட்ட துவா. இந்த கோலியாத்தை ஜெயிக்கிறதுக்கு போகும்போது அவங்க இந்த துவாவை கேட்டாங்க. அந்த துவாவோட பக்ரா அத்தியாயம் முடியுது. அல்ஹம்துலில்லாஹ், இதோட இது வந்து பக்ரா முடியுது. மறுபடியும் நீங்கள் என்ன பண்ணணும், நான் சொன்னல நீங்கள் பண்ண மாதிரி ரிப்பீட் பண்ணி அதை நீங்கள் படித்து பாருங்கள். படிக்கும்போது பக்ரா இப்போ உங்களுக்கு புரியுதான்னு, ஏன்னா பக்ரா ஃபுல்லாக கிளாஸ் நடத்தியாச்சு. எந்தெந்த கிளாஸில் இப்போ எந்த இடத்துல உங்களுக்கு முட்டுதோ அந்த இடத்துல நீங்கள் அந்தந்த வால்யூமில் எடுத்து பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு பார்ட்லேயும் எந்த ஆயத்துலேருந்து எந்த ஆயத்து வரைக்கும் விளக்கம் இருக்குன்னு முன்னாடியே இருக்கும். அதில் பார்த்து பார்த்து எதில் என்ன இருக்குன்னு சொல்லி பார்த்து நம்ம இது பண்ணிக்கணும். சரியா? அதை பார்த்து ஸ்டடி பண்ணுங்கள். குரானுங்கிறது நம்ம மைண்டில் ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும். ஒவ்வொரு ஆயத்தும் நம்ம மைண்டில் ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும். இப்போ நம்ம படித்த ஆயத்தை எல்லாம் காமிச்சு இந்த ஆயத்தை என்ன பேசுதுன்னு கேட்டால் நமக்கு மைண்டில் இருக்கணும். புரியுதா? அந்த விளக்கங்கள் நமக்கு இருக்கணும். இதுதான் கரெக்டான வாழ்க்கை. ஒரு முஸ்லீமாக வாழ்றதுனா இப்படி தான் இருக்கணும்.